இறை இயேசுவில் எனக்கு அன்பார்ந்தவர்களே, நம் ஜீவனுள்ள தேவனின் உயிருள்ள வார்த்தைகளை தினமும் கேட்பதன் மூலம் உங்களுக்கு நன்மையும் ஆசியும் உண்டாவதாக. இன்றைக்கு நம் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற திருவசனம்
மார்க்கு 4ஆம் அதிகாரம் 20ஆம் திருவசனம். இவர்களுள் சிலர் 30 மடங்காகவும், சிலர் 60 மடங்காகவும், சிலர் 100 மடங்காகவும் பயனளிப்பர். இறையேசுவில் எனதருமை நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் இயேசுவின் அன்பை உரித்தாக்குகின்றேன். இன்றைய புனிதராம் புனித தாமஸ் அக்வினாஸிடம் நமக்காக இறையேசுவிடம் பரிந்து பேசி அவரின் மேலான இரக்கத்தை பெற்று தரும்படி ஒரு நொடி ஜெபித்துக் கொள்ளுங்கள். நண்பர்களே, என்று ஜனவரி மாதம் 28ஆம் தேதி புதன்கிழமை. இன்றைய நாளில் தங்கள் பிறந்த நாள் மற்றும் திருமண நாளை கொண்டாடும் அனைவரையும் இறையேசுவின் அன்பும் ஆசிர்வாதங்களும் நிறைவாய் சேரட்டும். தங்களுக்கு பிரியமானவர்களை இழந்து தவிக்கும் நண்பர்களையும் இறையேசுவின் வியாகுல அன்னையின் ஆறுதல் போர்வையாய் மூட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். சரி நண்பர்களே, எல்லாரையும் அன்பு செய்யுங்கள். உங்களால் முடிந்த உதவிகளை செய்யுங்கள். ஆனால் ஒரு விஷயத்தில் கவனமாக இருங்கள். முழுமையாக உங்களை பற்றி சகல விஷயங்களையும் சொல்லி மற்றவர்களை நம்பி விடாதீர்கள். எதையுமே கைமாறாக எதிர்பார்க்காமல் நல்லது செய்யுங்கள். அதை வேண்டாம் என்று சொல்லவில்லை. உங்களை ஏமாற்றியவர்கள், முன்பு ஒரு காலத்தில் உங்களுக்கு துரோகம் பண்ணியவர்கள், அவர்களுக்கு கூட கொடுங்கள். ஆனால் நம்பிக்கை இனி வைக்காதீர்கள். உங்களை கஷ்டப்படுத்திவிட்டு மன்னிப்பு கேட்கிறார்களா? மன்னியுங்கள். ஆனால் திரும்பவும் நம்பாதீர்கள். இயேசு எல்லோருக்கும் உணவு கொடுத்தார், எல்லோருக்கும் உதவி செய்தார், எல்லோருக்கும் அற்புதம் செய்தார், குணமளித்தார். ஆனால் 12 பேரைத்தான் உடன் வைத்திருந்தார் சீடர்களாக. அதிலும் 3 பேரைத்தான் தன்னோடு மலைமேல் அழைத்துச் சென்றார். எனவே எல்லோரையும் நம்புவதில் மிக மிக கவனம் தேவை. இப்படி கவனமாக நாம் வாழ்ந்தால்தான் பிறரால் நாம் கஷ்டப்படுத்தப்படுவதிலிருந்து தப்பிக்கலாம். பிறர் உங்களை கஷ்டப்படுத்துவதால் என்ன நடக்கின்றது? ஜெபிக்க முடியவில்லை, அப்படித்தானே?
பிறரை சற்றே தள்ளி வையுங்கள், ஜெபிக்க முடியும். யார் வேண்டுமானாலும் உங்கள் குடும்பத்திற்குள் வந்து சட்டம் பேசலாம் என்று என்றுமே இருக்கக்கூடாது. நீங்கள்தான் கணவன் மனைவி பிள்ளைகளாக இருந்து உங்கள் குடும்பத்திற்கான சகல முடிவுகளையும் ஜெபித்து எடுக்க வேண்டும். எப்போதும் கதவுகளை எல்லோருக்கும் திறந்து வைக்காதீர்கள் என்பதுதான் இன்றைய சிறு செய்தி நண்பர்களே. சிந்தித்து பாருங்கள், அதில் உள்ள கருத்து விளங்கும். சரி, இன்றைய முதல் வாசகம் என்ன கூறுகிறது? கடவுள் கோவிலில் இருப்பவர் மட்டுமல்ல, தம் மக்களுடன் இருப்பவர், அவர்களின் சுக துக்கங்களில் கலந்து கொள்பவர். ஆடு மேய்த்துக் கொண்டிருந்த தாவீதை அரசனாக உயர்த்தினார் ஆண்டவர். மனிதன், அதாவது தாவீது, ஆண்டவருக்கு ஆலயம் கட்ட நினைத்தான். ஆனால் ஆண்டவரோ தாவீதின், அதாவது மனிதனின் எதிர்காலத்தையே கட்டினார். தாவீதின் வழித்தோன்றல் என்றும் நிலைநிறுத்தப்படும் என்று வாக்கு கொடுக்கிறார். அப்படியே செய்தும் காட்டினார். இதிலிருந்து நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்ன? கடவுளின் பேரன்பு, ஆண்டவரின் வாக்குறுதி, அது தலைமுறை தலைமுறைகளை தாண்டியும் நிலைத்து நிற்கும். நண்பர்களே, இதை கேட்டு இன்று நீங்களும் ஜெபிக்க வேண்டும். ஆண்டவரே, தாவீதின் தலைமுறையை ஆசிர்வதித்தது போல என் தலைமுறையையும் ஆசிர்வதியும். உமது பேரன்பு என் ஏழு ஏழு தலைமுறைக்கும் நிலைத்து இருக்க வேண்டும் என்று கேளுங்கள். நிச்சயம் தாவீதுக்கு செய்ததைப் போல உங்களுக்கும் செய்வார். இன்றைய நற்செய்தி என்ன கூறுகிறது? இயேசு இன்றைய நற்செய்தியில் விதைப்பவரின் உவமையின் மூலம் இறை வார்த்தை மனிதரின் உள்ளங்களில் எவ்வாறு ஏற்கப்படுகிறது என்று நமக்கு விளக்குகிறார். ஆம், நம்மில் சிலர் வார்த்தையை கேட்கிறோம், தினமும் விவிலியமும் வாசிக்கிறோம், ஆனால் உடனே மறந்து விடுகிறோம். சிலர் என்ன செய்கிறோம்? சிறிது காலம் மட்டும் இறை வார்த்தையை கேட்டு கடைபிடிப்போம். அதன் பிறகு வேலையின் நிமித்தம் அல்லது சோம்பேறித்தனத்தின் நிமித்தம் அல்லது பிற டிஸ்ட்ராக்ஷன்ஸினால் மறந்து விடுகிறோம். சிலர் வாழ்க்கை கவலைகளால் வார்த்தையை மறந்து போகிறோம். ஆனால் நம்மில் ஒரு சிலர் மட்டுமே அனுதினமும் இறைவார்த்தையை கேட்டு ஏற்று புரிந்து கொண்டு அதன்படி ஒவ்வொரு நாளும் வைராக்கியமாய் இயேசுவிற்காக வாழ்கிறோம்.
அவர்கள் வாழ்க்கையில் மிகுந்த கனி தருவர். உங்கள் இதயத்திலும் கடினம், குழப்பம், கவலை இவை இருந்தால் வார்த்தையில், இறை வார்த்தையில், ஜெபத்தில், ஜெபமாலையில் கவனம் செலுத்த முடியாது, கவனம் செலுத்த மாட்டீர்கள். கஷ்டங்களை, பாரங்களை, நோய்களை இவற்றையே நினைத்து கொண்டு இருப்பீர்கள். பிறகு எப்படி உங்கள் வாழ்வு கனி நிறைந்ததாய் ஆசிர்வாதமாய் இருக்கும் சொல்லுங்கள். நல்ல நிலமாக உங்கள் மனமும் உங்கள் குடும்பமும் ஜெபத்தில் இருக்கும்போது அதில் விழும் இறை வார்த்தை 30 மடங்கு, 60 மடங்கு, 100 மடங்காக பலன் தரும். செழித்து வளர்வீர்கள், ஆசிர்வதிக்கப்படுவீர்கள். இன்றைய திருப்பாடல் வழி செபிக்கலாமா? நான் தேர்ந்து கொண்டவனோடு உடன்படிக்கை செய்து கொண்டேன் என்று கூறினீரே ஆண்டவரே, என்னையும் என் குடும்பத்தையும் தேர்ந்து கொண்டு எங்களோடு உடன்படிக்கை செய்து ஆசிர்வதித்து நடத்துமாறு ஜெபிக்கின்றேன். என் ஊழியன் தாவீதுக்கு ஆணையிட்டு நான் கூறியது, உன் வழிமரபை என்றென்றும் நிலைக்கச் செய்வேன் என்பதாய். உமது ஊழியன் என்னையும் கண்ணோக்கி பாரும், என் வழிமரபையும் ஆசிர்வதிக்க வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன். உன் அரியணையை தலைமுறை தலைமுறையாக நிலைத்திருக்கச் செய்வேன் என்று கூறினீரே, என் தலைமுறையையும் நிலைத்திருக்கச் செய்யுமாறு தலைவணங்கி ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. நீரே என் தந்தை, என் இறைவன், என் மீட்பின் பாறை என்று அவன் அழைப்பான். நான் அவனை என் தலைபேறு ஆக்குவேன் என்று வாக்கு தந்தீரே. இதோ இந்த நல்ல நாளிலே நீரே என் தந்தை, என் பாறை என்று மனமாற வேண்டுகிறேன். என்னையும் நீர் தலைவேறு ஆக்குமாறு, தலைவனாக ஆக்குமாறு ஜெபிக்கின்றேன். மண்ணகத்தின் மாபெரும் மன்னனாக்குவேன் என்று தாவீதுக்கு வாக்கு தந்தீரே. என்னையும் என் சந்ததியும் உயர்த்தி வைக்குமாறு ஜெபிக்கின்றேன். அவன் மீது கொண்ட பேரன்பு என்றும் நிலைக்குமாறு செய்வேன். அவனோடு நான் செய்து கொண்ட உடன்படிக்கை எப்போதும் நிலைத்திருக்கும். அவனது வழிமரபை என்றென்றும் நிலைத்திருக்கச் செய்வேன் என்று வாக்கு தந்தீரே. இந்த வாக்குத்தத்தங்கள் அனைத்தையும் நான் முழுமையாக விசுவாசிக்கின்றேன். எனக்கும் என் குடும்பத்திற்கும் சொந்தமாக்கிக் கொள்கின்றேன். அப்படியே நீர் நிலைநாட்ட வேண்டுமாய் ஜெபிக்கின்றேன் ஆண்டவரே. ஆமேன்.
இயேசு கிறிஸ்துவின் பெரிதான நாமத்தின் நிமித்தம் ஜெபிக்கிறோம். ஆமென். ஒவ்வொரு நாளும் உங்கள் உள்ளத்தில் ஆண்டவர் பேச விரும்புகிற இறை வார்த்தையை தெரிந்து கொள்ள Rosary Prayers சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மேலும் உங்கள் நண்பர்கள் மற்றும் உறவினர்களுடன் ஷேர் செய்யுங்கள். நன்றி.